பத்து வருட காலம் வந்து இந்த சூரிய திசையில் ஆரம்ப புள்ளியா இருக்கக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய போனஸ் பாயிண்ட் மாதிரி. சந்திரன், சூரியன் இவங்க மூணு பேருமே ஆகாத திசைகள். சனி நன்றாக இருந்தால் அவர்களுக்கு தொழில் மேல் தொழில் வெற்றி கிடைக்கிறது, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலமாக இருக்கிறது, நிறைய பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு ஒரு அனுகூலத்தை கொடுக்கறது. தலைநகரத்தில் கூடிய பெருமாள் வழிபாடு, உங்களுக்கு என்ன தசை நடந்தாலும் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஓரளவுக்கு ஒரு பெரிய நன்மையை தான் கண்டிப்பாக குடிக்கிறது.
உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரியான நன்மைகள் தீமைகள் வந்து தசாபுத்தியில கிடைக்கும் மேம்? ஏன்னா இவங்க வந்து தொடங்கும் போதே வந்து ஆஹ் சூரியன்ல இருந்து தொடங்குறாங்க, சூரிய திசையில இருந்து இல்லையா?
ம் அப்படியே சொல்ல சொல்லி மனப்பாடம் ஆயிடுச்சு தசை இல்லை.
ஆமா,
ஓகே, சூரிய தசையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தசாபுத்தி பலன்கள் எடுக்கும்போது அவங்க அப்போல்லாம் குட்டி பாப்பாவாக இருப்பாங்களா, சூரிய தசைன்னு ஒரு குட்டி தசை தான், ஒரு ஆறு வருஷம் தான். அதை தாண்டி வரக்கூடிய சந்திர தசை திடீர்னு பார்த்தா புசு புசுன்னு அழகாக அமுல் பேபி மாதிரி ஆயிடுவாங்க. சந்திர தசையில் யாராக இருந்தாலுமே கொஞ்சம் அழகாக பூசின மாதிரி க்யூட்டாக கொழுக்கு முழுக்குன்னு சூரியனும் சரி ராகுவும் சரி ஒரு மாதிரி பண்ணாலும் இந்த சந்திரனும் குருவும் உங்களை வந்து அழகை மெயின்டைன் பண்ண வைக்கிறதுல முதன்மைத்துவம் வகிப்பார்கள். இதில் சந்திர தசையில அந்த பிள்ளைங்க கொஞ்சம் அப்படியே பூசின மாதிரி அழகாயிடுவாங்க. அந்த
சுக்கிரன்ல தான் வந்து அழகு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சுக்கிரன்ல வந்து என்னன்னா அழகை வெளிப்படுத்துவாங்க.
Okay okay
okay, நான் வந்து இப்போ ஐலைனர் போட்டுக்கிறது, மஸ்காரா போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து சுக்கிர தசையில தன்னை வெளிப்படுத்திக் கொள்வார்கள், மேக்கப் பண்ணிப்பாங்க.
ம் ஓகே, மேக்கப் ம்
சந்திர தசையில இயல்பாவே அதுவாகவே அழகாயிடும். ஓகே, இப்போ சந்திர தசை எப்படி இருக்கும்னா, ஒரு மனிதனை அழகுபடுத்துறதெல்லாம் சந்திரன் தான். ஒரு மனுஷனுக்கு பணம் நல்லா இருந்தால் மனசு நல்லா இருக்கும், அகத்தின் அழகு தான் முகத்துல தெரியும். அப்போ அகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்மா அழகா இருக்கும்போது முகத்துல ஆட்டோமேட்டிக்கா அழகு வரத்தானே செய்யும். அப்ப சந்திர தசை எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நல்லா படிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும், சூப்பராக படிக்க வைக்கும், அதிமேதாவியாக்கும், பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு வசீகரத்தை கொடுக்கும், பெயர் புகழ் அந்தஸ்தெல்லாம் கொடுக்கும், நிறைய பேருக்கு ஃபாரின் ட்ராவல் பண்ண வைக்கும், அப்பாவை ஃபாரினுக்கு அனுப்பும், தானும் பின்னாடியே போய் ஃபாரினில் சுற்றி பார்க்க வைக்கும், நிறைய வீடு மனை வண்டி வாகனம்லாம் வாங்க வைக்கும். பதினேழு பதினெட்டு வயசுல எனக்கு பைக் வாங்கி கொடுங்க, எனக்கு கார் வாங்கி கொடுங்கன்ற மாதிரி அதெல்லாம் வந்து வாங்கி கொடுப்பாங்க. இல்லை அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க அப்பாக்கள் புது புது கார் வாங்குவாங்க. இந்த குல அதாவது ஒரு ஜாதகம் என்பது உங்களோட பர்சனல் ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத அக்யூரேட்டாக தீர்மானம் பண்ணும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களோட குழந்தைகள் ஜாதகம் வந்து சரியில்லை, இதெல்லாம் சும்மா ஒரு சாக்கு. குழந்தைகள் ஜாதகம் இம்பேக்ட் பண்ணும், நீங்கள் வாங்குவீங்களா மாட்டீங்களா அப்படின்றத உங்கள் குழந்தை ஜாதகம் சொல்லும். அந்த மாதிரி இந்த ஜாதகம், இந்த சூரிய தசை, இந்த சந்திர தசையில என்ன பண்ணும் அப்படின்னா, குடும்பத்திற்கான காரியத்தெல்லாம் சொல்லும் போது சந்திர தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்ற போது அப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். எப்பேற்பட்ட கஷ்டப்படுற அப்பாவாக இருந்தாலும் அந்த வயதில் கண்டிப்பாக ஒரு வாகனத்தை வாங்கி விடுவார். அது டூ வீலராக இருக்கட்டும், அது ஃபோர் வீலராக இருக்கட்டும், உங்கள் அப்பாவுடைய இதுக்கு தகுந்த மாதிரி, இல்லை உங்கள் அப்பா உங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுப்பார். அதே மாதிரி இந்த ஃபோன் வச்சுக்கிறது, ஐஃபோன் வச்சுக்கிறது, இப்போல்லாம் அந்த மாதிரி. அந்த காலத்தில் அந்த மாட்டு வண்டிலாம் சந்திரனோட காரத்தை சொன்னாங்க. இப்போயும் நம்ம மாட்டு வண்டி வாங்கினா நல்லா இருக்குமா? இருக்காது.
அப்ப இதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சந்திர தசையில தான் நீங்க ஐடி ஃபீல்டுக்குள்ள போறீங்க. சந்திர தசையில தான் உணவு சார்ந்த விஷயத்துக்குள்ள போறீங்க. நல்லா ருசிக்கணும், நல்லா சாப்பிடணும், ஃபுட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்றதுக்கான இங்கேருந்து அங்கே டிராவல் பண்றது, இதெல்லாமே இந்த பத்து வருட காலம் வந்து இந்த சூரிய திசையில் ஆரம்ப புள்ளியா இருக்கக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது, ஒரு போனஸ் பாயிண்ட் மாதிரி. அந்த பதிம வயதுகள்ல இது வர்றது அப்படின்றது இன்னும் அவர்களையும் அவர்களுடைய அறிவையும் அவர்களுடைய ஆஹ் என்ன சொல்றது அவர்களுக்கான ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும்போது இந்த சந்திர திசை பெரும்பாலும் அவர்களுக்கு கெடுதல் பண்றதே இல்லை. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லதா தான் ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வரக்கூடிய மிஸ்டர் செவ்வாய் அவர் இருக்காரே, அவர் வந்து ஆஹ் எங்க அமர்ந்திருக்கிறான்றதை பொறுத்து இருக்கு. ஏன்னா உத்திரம்னு வரும்போது அது ஆல்மோஸ்ட் சிம்மத்துக்கும் கன்னிக்கும் சேர்ந்தாப்புல வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிம்மம் கூட ஒரு பாய் தான், அது கன்னிக்கு தான் நிறைய வரும். அப்ப இந்த செவ்வாய் ஆறாம் வீட்டு அதிபதியா வேற வந்துருவார். அங்க செவ்வாய் வந்து கன்னி வீடுன்றது செவ்வாய்க்கு வந்து ஆறாம் வீடாக வரும். இப்படிலாம் பார்க்கும்போது செவ்வாய் நல்லா இல்லாத பட்சத்தில் ஆஹ் கொஞ்சம் சிக்காறது, உடல்நலக்குறை வர்றது, இல்லை திடீர்னு வந்து நான் வந்து வேலை செஞ்சு குடும்பத்தையே கடனில் மூழ்க வைக்கிறது, நான் ஒரு இருபத்தஞ்சு வயசுலேயே நான் பெரிய சூப்பர் ஹீரோ ஆயிடுவேன்னு சொல்லிட்டு பிஸ்னஸில் லாஸ் ஆகுறது, அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் ஏற்படும். இல்லை அப்படின்னா அடிதடி, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, யாரையாவது அடிச்சுட்டு வந்துட்டேன், யாராவது பிடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னா சிம்மம்னாலே கொஞ்சம் வேகம் சார்ந்தது. kanni அப்படின்ற போது கொஞ்சம் வழக்குகள் சந்திக்கக்கூடிய அமைப்புலையும் இருக்கும்போது இந்த உத்திர நட்சத்திரம் இந்த வயதுல கொஞ்சம் பஞ்சாயத்து, அது காதல் பஞ்சாயத்தா இருக்கலாம், இல்லை வந்து மற்றவர்களுக்கான பஞ்சாயத்தா இருக்கலாம், எப்படியோ ஒரு பஞ்சாயத்தை செவ்வாய் திசையில அவர்கள் வந்து கடக்கிறார்கள். ஹெல்த் ரீதியான பிரச்சனையை வந்து அவங்க ஃபேஸ் பண்றாங்க. அந்த ஹெல்த் ரீதியான பிரச்சனை என்னவாக இருக்கும்னா அவர்களுடைய செவ்வாய் எந்த பிளானட்ல அமர்ந்திருக்கோ அதை பொறுத்து இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த செவ்வாய் மேஷத்திலேயே அமர்ந்திருக்கு அப்படின்ற பொறுத்து இதுல அப்பதான் அவங்களுக்கு தலைவலி வர்றது, இல்லை கண் சம்மந்தப்பட்ட கண்ணாடி போடுறது, அதெல்லாம் போடுவாங்க. சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது அவர்களுக்கு அந்த சளி தொந்தரவு, சளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அடிக்கடி சளி பிடிச்சிக்கிறது, நோய் வாய்ப்படுதல், அந்த மாதிரியான டைஃபாய்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள சந்திர திசையில் வந்து அவர்கள் ஆட்படுகிறார்கள். அதே புதன் வீட்டில் இருக்கும்போது எனக்கு கை காலில் பெயின் வர்றது, ஜாயின்ட்ல வந்து பெயின் வர்றது, சுளுக்கு அடிக்கடி பிடிச்சிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த கடக வீட்டில் இருக்கும்போது இருதயம் சார்ந்து ஒரு சின்ன சின்ன உபாதைகளை அந்த திசையில் அவர்கள் சந்திக்கிறார்கள். அடுத்து அதே செவ்வாய் வந்து சிம்மத்துல இருக்கும்போது ரொம்ப ஆளுமை பவரா எடுத்த எடுப்புல வந்து முடிவு செய்ய முடியாது, ரொம்ப ஹீட்டால் அவதிப்படுறது, டக்கு டக்குன்னு ஒரு வேலையை பண்ணிட்டு வேகமா வண்டி ஓட்டி அதன் மூலமா சில வம்பு வழக்கு ஆக்சிடென்ட் சந்திக்கிறது, இதெல்லாம் இந்த இடத்துல நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. அடுத்து kanniல வந்து செவ்வாய் இருக்காரு அப்படின்ற போது வேக வேகமா முடிவெடுக்கிறது, டக்கு டக்குன்னு ஒரு முடிவெடுத்து செவ்வாய் தசை வரும்போது சில இழப்புகளை ஃபேஸ் பண்றது, லவ்வுக்காக சில போய் போட்டு கேஸ் எல்லாம் போய் நிக்கிறது, அந்த ஏன்னா புதன்னா அதெல்லாம் வந்து இண்டிகேட் பண்ற ஃப்ரெண்டுக்காண்டி போறது, எனக்காண்டி இல்லாட்டி கூட என் ஃப்ரெண்டுக்காண்டி நான் வந்து போறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வம்பு வழக்குகளை சந்திக்கிறதெல்லாம் இந்த பீரியட்ல எதிர்ப்பாங்க. துலாம்ல செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா ஆஹ் அந்த இடத்துல கண்டிப்பாக காதலுக்காகத்தான் அவர்கள் போவார்கள். இல்லை ஏதோ ஒரு பஞ்சாயத்து, ஏதோ ஒரு கட்ட பஞ்சாயத்து, இல்லை நகை கேஸு, கோர்ட்டு கேஸு, அந்த மாதிரி ஏதோ ஒன்று அவர்கள் அந்த ஏழு வருடத்திற்குள் ஃபேஸ் பண்றாங்க. விருச்சிகத்துல செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆகுது, அதீத ஸ்பீடால சில விஷயங்கள் ஃபேஸ் பண்றது, எதிர்பார்க்காம துர்மரணங்கள் வீட்டில் நிகழ்றது, அதன் மூலமாக ஒரு அவதி அவஸ்தை சந்திக்கிறது, கடன், நோய், எதிரி, ஒரு மாதிரி எங்கிருந்து எனக்கே வராங்கன்னு தெரியாம நம்ம யாரை நல்லவங்க நினைச்சோமோ அவங்க நம்ம முதுகுல குத்துறது, இதெல்லாம் வந்து விருச்சிகத்துல செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் திசையில் கண்டிப்பாக இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஃபேஸ் பண்றாங்க. அப்படியே திரும்பி இங்க வந்தீங்கன்னா தனுசு வீட்டுல இருக்கும்போது நாலு பேருக்கு சொன்னதுனால நீ தானே ஜாமீன் கையெழுத்து போட்ட, நீ தானே சொன்னேன்னு சொல்லி அவங்களுக்காக இவர்கள் வந்து போய் கோர்ட்டு கேஸ் நிக்கிறது, சுய கௌரவத்திற்காக சில விஷயத்திற்காக தியாகம் பண்றது, அவங்க கொடுக்காட்டி பரவாயில்ல நான் கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கையில இருந்து எடுத்து கொடுத்து ரொம்ப நல்லவங்களா மாறி நம்ம பண இழப்பை சந்திக்கிறது அப்படின்ற மாதிரி அமைப்பு தனுசுல செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் திசை நடக்கும்போது வருது. அதே மாதிரி மகரத்துல இருக்கும்போது முன்பின் தெரியாதவர்களிடம் ஒரு தேவையில்லாத ஒரு ஏமாற்றத்தை ஃபேஸ் பண்றது, ஏதோ ஒரு ஆன்லைன் மோசடிக்குள்ள வர்றது, ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கிடைக்கும், ரெண்டு கொடுத்தா பத்து கிடைக்கும்னு சொல்றவங்ககிட்டலாம் ஏமாந்து போறது, பேங்க்ல வந்து ரொம்ப வட்டி கட்ட முடியாம டக்குன்னு ஒரு விஷயத்தை நிப்பாட்டுறது, நல்லா போயிட்டு இருந்த வியாபாரம் அப்படியே படை தடையா தடையா போறது, இதெல்லாம் செவ்வாய் திசையில் மகரத்தில் இருக்கும்போது நடக்கும். அடுத்து கும்பத்துல இருக்கும்போது வேலையில் ஒரு சில மாற்றம் நடக்குது, டிரான்ஸ்ஃபர் போறது, வேற ஊருக்கு போறது, வேலை செய்யற இடத்துல தகராறு பண்றது, அதன் மூலமா எனக்கு பிரச்சனை வர்றது அப்படின்ற மாதிரி. மீனத்துல இருக்கும்போது எனக்கு எதுவுமே வேண்டாம், வீடு வேணாம், சொத்து வேணாம், சுகம் வேணாம், நான் தூக்கி போறேன் அப்படின்ற மாதிரி போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. இப்படி ஒவ்வொரு தசாநாதர்களும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கும்போது அந்தந்த நேரத்தில் ஒவ்வொரு மாதிரியே செய்வாங்க.
ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும்.
இப்போ எஸ்பெஷலி செவ்வாயின்றனால நம்ம ஸ்ட்ரீட்டாக ஏழு வருஷம்ன்றனால நம்ம இதெல்லாம் முடிச்சிட்டோம்.
ஓகே.
இந்த பதினேழு வருஷம், பத்தொம்போது வருஷம், பதினெட்டு வருஷம், பதினாறு வருஷம் வர்ற பீரியட்லாம் வந்து அதனால தான் உங்கள் நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் இந்த தசாநாதர்கள் எங்கே இருக்கிறார்களோ அதை பொறுத்து அமையும் அப்படின்ற மாதிரியான ஒரு காரணிக்குள்ளே நம்ம போகிறோம். அப்போ இந்த செவ்வாய் திசை அவர்களுக்கு இருக்கிற இடத்தை பொறுத்து அவர்களுக்கு ப்ளஸ் ஆகவும் மைனஸ் ஆகவும் அமைகிறது. யாருக்கு? உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. செவ்வாய் திசைக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ராகு திசையும் கிட்டத்தட்ட தான். கண்டிப்பாக ஃபாரின் டிராவல் பண்ண வைக்கிறது, பிஸ்னஸில் பயங்கர ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கறது. இதுல என்னன்னா இந்த ஒரு விஷயம், இந்த ராகுக்கு வந்து செவ்வாய், சந்திரன், சூரியன் இவங்க மூணு பேருமே ஆகாத திசைகள். இது ரொம்ப எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கணும். அப்போ இந்த இந்த திசை வரும்போது அவர்களுக்கு கொஞ்சம் படாத பாடுதான் படுறாங்க. நிறைய வந்து விரயத்தை சந்திக்கிறார்கள். தேவையில்லாம எனக்கு யாரோ எலுமிச்சம்பழம் உருட்டிட்டானா, எனக்கு ஏதோ பண்ணிட்டாங்களோன்ற மாதிரி தாட் ப்ராசஸ்க்குள்ள போறது, நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் திடீர்னு டவுன் ஆகுறது, இல்லை பேராசையின் காரணமாக இருக்கிற வேலையை விட்டு நான் தொழில் தொடங்குறேன் என்று ஆரம்பிக்கிறது. அதாவது ஆசை திருண்டா இருக்கும். அதாவது அவங்க போடுற பிளானிங் வந்து சின்னதா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நம்ம கேட்போம். ஆனா அவங்க ஆரம்பிக்கும் போது ரெண்டு கோடி அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. இதுதான் அந்த ராகு திசையில் பண்ணக்கூடிய இம்பாக்டா இருக்கும். இவங்களே இருபதாயிரம் முப்பதாயிரத்து தான் சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ராகு அந்த வேலையை காட்டி அவர்களை ஏதாவது ஒரு நஷ்டத்திற்குள் தள்ளி விடுதல் அப்படின்ற மாதிரி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு தசை அப்படின்றது ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய தசை. ஆனா அதே சமயம் ராகு நல்லா அமைஞ்சிட்டா அவங்க தான் ஃபாரின் போறாங்க, வெளிநாடு போறாங்க, வெளி மாநிலம் போறாங்க. ஆனா எதை தாண்டியுமே உடல் ரீதியாகவும் பண ரீதியாகவும் மிகுந்த கஷ்டத்தை சந்திக்கக்கூடிய பீரியடாக இந்த ராகு தசை அப்படின்றது இருக்கு. மேபி இது எனக்கு தெரிஞ்சு இந்த உத்திரத்துக்கு படிக்கிற காலத்துல வந்துருச்சு அப்படின்ற போது எதிர்பாராத ஒரு திடீர் திருப்பம். இப்போ கிட்டத்தட்ட இந்த ராகு திசையெல்லாம் அவங்க வந்து ஒரு பதினெட்டு வயசுலேருந்து ஒரு இருபத்தி மூணு வயசுல ராகு திசையெல்லாம் உள்ள என்ட்ரி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு லவ் மேரேஜ் பண்ணிக்கிறது, தன்னோட சின்ன பொண்ணை கல்யாணம் பண்றது, பெரிய பொண்ணை கல்யாணம் பண்றது, ஜ-, திருமணம் வந்து வேற மதத்தினவரை கல்யாணம் பண்ணிக்கிறது, அதன் மூலமா ஒரு கோட்டி, அது எதிர்பார்க்காத ஒண்ணை வந்து திடீர்னு பண்ணிடுறது, லைஃபே நம்மளை புரட்டி போட்ட மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள ஆட்படுதல், இதெல்லாம் வந்து நடக்குது. ஒருவேளை ராகு நல்லா இருக்கிற பட்சத்தில் லக்னாதிபதியோட சேர்ந்தோ இல்லை லக்னாதிபதிக்கு சுபரோட பார்வை இருக்கும்போது பிரம்மாண்டமான அறிவு விருத்தியை கொடுக்குது. வெளிநாடு வெளிப்பயணம் ஒன்னெல்லாம் பத்தாது. ஏன்னா ராகுக்கு எதுவுமே பத்தாது. எனக்கு வேணும் வேணும்னு கேட்டு அப்போ எனக்கு எதுவுமே பத்தாதுன்ற போது எல்லாத்தையும் வேணுன்ற போது லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அறிவை கொடுத்து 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 அந்த அந்த ஜாதகரை அந்த லக்னத்தை கொஞ்சம் வலுவாக செய்ய வைக்கிறார். அப்படி இல்லைன்ற பட்சத்துல அந்த ஜாதகரை படுகுழியில கொண்டு போய் தள்ளிவிடக்கூடிய அமைப்பையும் செவ்வனே ராகு செய்கிறாருன்ற போது ராகு தசை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய தசையாகத்தான் இருக்கு.
மேம் அடுத்து வந்து குரு தசையில எந்த மாதிரியான
குரு தசையில சொன்ன மாதிரி கௌரவம் சார்ந்த ஒரு விஷயங்கள் அப்படின்ற போது கௌரவம் மட்டும் இல்ல, குரு தான் கமிஷன் ஏஜென்ட்ஸ். ஸோ இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, ஏதாவது நம்ம லேண்ட் புரோக்கர் புரோக்கரேஜ் பண்ணலாமா, ஏதாவது கமிஷன் ஏஜென்ட்ஸ் வைக்கலாமா, யாருக்காவது வட்டி கொடுக்கலாமா, இல்லை நம்மளே போய் நல்லா படிச்சு ஒரு பேங்க்ல போய் ஒர்க் பண்ணலாமா, எப்படியோ இந்த பணத்தோடு சம்மந்தப்பட வேண்டும், ஏஜென்சியோடு சம்மந்தப்படணும், இந்த மாதிரி வந்து தரகு வேலைகள் பார்க்கணும், ரியல் எஸ்டேட்டோட சம்மந்தப்படணும், தெரிஞ்சோ தெரியும் சும்மாவாவது உட்காந்துருப்பேன், இந்த இந்த வீடு தான் போய்வீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அதன் மூலமா பணம் வரும் அந்த குரு தசையில. இந்த மாதிரி குரு தசை அப்படின்றது அவர்கள் வேலை சார்ந்து இப்படி இருக்கும். ஆனா அதே சமயத்தில் தன்மானம் சார்ந்து ரொம்ப பொறுப்பா இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்தவர்களுக்காக நம்ம போய் சில விஷயத்த வட்டி கட்டுற மாதிரியான சூழல் உருவாகிவிடும், இல்ல அதீத வட்டியில் மாட்டிக்கொள்ளுது. எல்லாம் குரு நல்லா இல்லை அப்படின்ற போது இந்த குரு தசையில உத்தரநட்சத்திரக்காரங்க அதீத வட்டியில் மாட்டிக்கொள்ளுதல். ஆனா அந்த சமயத்துல நல்ல அவர்களுக்கு குருமார்களும் கடப்பாங்க, கடச்சி அவங்களை ஒரு சீர்படுத்தக்கூடிய அமைப்புமே இருக்கு. ஏன்னா குரு தசை ஒன்றும் ரொம்ப மோசமான தசையா அவர்களுக்கு வரப்போறது இல்லை அப்படின்றனால அது ஓரளவுக்கு நன்மையைத்தான் செய்ய கடமைப்பட்டிருக்கும், நன்மையை தான் செய்யும். அதுல ஒன்றும் பெருசா கவலைப்பட வேணாம். குழந்தைகள் மூலமாக ஒரு ஆதாயம், இல்லை கருக்கலைதல், குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, குரு வக்ரமா இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் மூலமா குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை, ஆஹ் இத்தனை நாள் இல்லாம குரு தசை ஆரம்பிச்ச அப்புறம் குழந்தை பிறப்புக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. பத்து வருஷமா இல்லை பன்னெண்டு வருஷமா இல்லை ஏங்கினவங்களுக்கு அந்த குரு தசை ஒரு பிள்ளை கொடுக்கறதுன்ற மாதிரி கொஞ்சம் நல்லவைகள் எல்லாம் நடக்கக்கூடிய, அதே சமயம் உங்களுடைய பணத்திற்கும் உங்களுடைய குணத்திற்கும் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பை ஏதோ ஒரு இடத்துல இந்த குரு தசை வந்து இண்டிகேட் பண்ணுது. உங்களுடைய குரு எங்க இருக்கான்றதை பொறுத்து அதற்கான நிகழ்வுகள் நல்லவையா தீவையான்றது தீர்மானம் செய்யப்படும்.
தொடர்ந்து வந்து சனி திசையில எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
ஆல்மோஸ்ட் சனி தசை இந்த குரு தசையெல்லாம் முடியும் போதே அவங்களுக்கு எப்படி டயர்ட் ஆகிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆயிடுறாங்க. இந்த பத்தொன்பது வருஷம் சனி தசை திரும்பியும் சனி எங்க இருக்கிறான்ற பொறுத்து வேலையில் பயங்கர கண்ணும் கருத்துமா வேலை பார்க்க இருப்பாங்க.
Okay okay.
ரொட்டீனா ஒரு வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. திரும்ப திரும்ப அழுக்காம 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 என்ன ஆனாலும் நான் ஜெயிச்சே தீருவேன்ற மாதிரி விட்டுட்டு போகவும் மாட்டாங்க. அந்த வேலையில எனக்கு பிரச்சனை பிரச்சனை சொல்லிட்டும் இருப்பாங்க. அப்ப தினம் தினம் இவங்க புலம்பல கேட்கறதே வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி உத்தர நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய சனி தசை நடப்பவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இயல்பா நடக்கும். சனி நன்றாக இல்லாவிட்டால், சனி நன்றாக இருந்தால் அவர்களுக்கு தொழில் மேல் தொழில் வெற்றி கிடைக்கிறது, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலமா இருக்கிறது, நிறைய பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு ஒரு அனுகூலத்தை கொடுக்கறது.
நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு தன்மை வருதல், நீங்கள் முதலாளி ஆகிறது, நீங்கள் முதலாளியாக இருந்த அமைப்புலாம் மாதிரி நீங்கள் முதலாளி ஆகிறது, இந்த லாஜிஸ்டிக் பண்ணுறது, ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறது, நைட் ட்ராவல்லாம் பண்ணுறது, night day to day day உழைக்கிறது, பத்து மணி நேரம் உழைச்சிட்டு இருந்தெல்லாம் தாண்டி ஒரு பதினஞ்சு மணி நேரம் உழைக்க வைக்கிறேன். சனி உழைப்புக்காரகன். அப்போ அந்த தசையில் உழைச்சே தீரணுன்ற மாதிரியும், அதே வந்து சனி மந்தக்காரகன்ற போது அந்த திசையில கொஞ்சம் மந்தத்தன்மையும் கொடுக்க போகிறார். ஆனால் அந்த திசையில வரக்கூடிய புத்திகள் தான் அதை தீர்மானம் செய்ய போகுதுன்ற போது சனி தசையில புதன் புத்தியில மட்டும் உத்திர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உடல் ரீதியான பிரச்சனையை அவர்கள் அந்த இடத்துல கொஞ்சம் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டா மோர் தென் எனஃப்.
இப்போ வந்து தசாபுத்தி வந்து இந்த உத்திரம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ அடுத்து தொடர்ந்து வந்து வழிபாடு முறைகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உத்திர நட்சத்திரம் எடுத்தாலே வந்து மேக்சிமம் இது என்னன்னா, அந்த இந்த பக்கம் வந்து சிம்ம வீட்டில் இருக்கும், இந்த பக்கம் வந்து விஷ்ணு வீட்டில் இருக்குன்ற மாதிரி ரெண்டு பேரையும் பிடிச்சாதான் சரிப்பட்டு வரும். இருந்தாலுமே மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு தலைநகரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய. ஏன்னா கன்னினாலே தலைநகரம் தான். அப்போ தலைநகரத்தில் கூடிய பெருமாள் வழிபாடு உங்களுக்கு என்ன தசை நடந்தாலும் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஓரளவுக்கு ஒரு பெரிய நன்மையை தான் கண்டிப்பாக குடிக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதை தாண்டியும் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த சந்திரதசை ஓரளவுக்கு நல்லா தான் போகுது, செவ்வாய் தசை ஓரளவுக்கு ஓகேவா இருக்குது. ஆனால் ராகு தசை ஆரம்பிக்குது அப்படின்ற போது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு சனிக்கிழமை இல்லை புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க. எவ்வளவோ நீங்கள் செலவு பண்ணுறீங்க, மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஐநூறுரூவா ஒரு சக்கரை பொங்கலுக்கு கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு நாலு பேர் உங்கள் சாம்பு வச்சு ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ சக்கரை பொங்கல் பெருமாள் கோயிலில் கொடுத்து ஒரு வழிபாடு பண்ணி ஒரு நாலு பேருக்கு தானம் செய்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி ராகு தசை அன்னைக்கு சனிக்கிழமை தோறும் முடியும் அப்படின்னு நினை நினைக்கக்கூடிய ஆட்களுக்கு இல்லை இந்த தசா காலங்களில் ஏதாவது வருஷத்தில் ஒரு தடவை ரோடு ஓரமாக இருக்கக்கூடிய ஒன்றுமே இல்லாமல் படுத்திருப்பாங்களா அவர்களுக்கு கருப்பு கலர் கம்பளி போர்வை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா லைஃப் will be மிராக் சேஞ்சை பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் பழிக்குமானா இதுதான் பழிக்கும். ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொன்ன மாதிரி நீங்கள் எங்கேயோ கடவுள் இங்கே இருக்காரு இல்லை அங்கே இருக்காரு இதெல்லாம் உண்மைதான். அதை தாண்டியும் கண்ணுக்கு முன்னாடி இருக்க மனுஷங்கிட்டையும் கடவுள் இருக்கான், இதுதானே உண்மை. அந்த மனுஷனை சக மனுஷனை சக மனுஷனா பார்த்து நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது அவங்க கிட்ட இருந்து ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கும்போது அதுவே நம்மளுடைய மனிதத்தையும் நம்மளுடைய புனிதத்தையும் உயர்த்துன்றனால இந்த தசை நடக்கும்போது ரோடோரமா இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இல்லை முதியோர் இல்லங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆடை தானம், வஸ்திர தானம் செய்ய செய்ய போர்த்தி கொள்ளுதல். ஏன்னா ராகு எல்லாமே சட்டையை உரிக்கக்கூடிய காரணம், போர்த்தி கொள்ளக்கூடிய தன்மையெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவர்களும் குளிர் காய்வாங்க, நம்மளுடைய கர்மாவும் அப்படியே நிம்மதியா இருக்குன்ற மாதிரியான கான்செப்ட்ல இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுவே ஒரு மிகச்சிறந்த வாழ்வியல் பரிகாரமாக கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி குருதசையில ஒரு நாலு பேருக்கு உங்களால் படிக்க முடிஞ்ச அளவுக்கு ஃபீஸ் கட்டுங்க. யாராவது ஃபாரின் போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கைட் பண்ணுங்க. இங்கே போனால் அவங்களுக்கு நீங்க பணம் கட்ட முடியாட்டியாட்டம் உங்களால் ஒரு சில நல்லவைகளை சொல்ல முடியும்ல. ஸோ சில கைடன்ஸ், உங்களுடைய கைடன்ஸ் சில பேர் வாழ்க்கையை உயர்த்தும். இந்த மாதிரி சில வார்த்தைகள் மாயம் செய்யும்ன்ற மாதிரி உங்களுடைய கைடன்ஸ் சில பேருக்கு வார்த்தையை உயர்த்தும்ன்றனால அந்த நேரத்துல கெட்ட வார்த்தையை பேசாம தவிர்த்தலே உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமா இருக்கும். ஏன்னா குருதசை கொஞ்சம் ஒரு மாதிரியான இதை கொடுத்துரும் அப்படின்றனால, சுடுசொல் பேச வச்சிரும் அப்படின்றனால கொஞ்சம் நீங்களும் டென்ஷன் ஆகி அடுத்தவங்களையும் டென்ஷன் ஆக்காமல் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு பெட்டர். குருதிசையில் கவனமாக, சுயத்திற்கு கவனமாக இருக்க வேண்டிய, பணத்திற்கு கவனமாக இருக்க வேண்டியதுனால கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடு உங்கள் மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒன்றுமே வேண்டாம். உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காருக்கு நடக்குது, இல்லை உங்களுக்கே நடக்குது, ஏதோ ஒன்று அப்படி இருந்தால் கூட குருதசை நடக்கும்போது ஒரு டைமண்ட் கல்கண்டை போட்டு விளக்கேற்றி பாருங்க, சூப்பராக இருக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சாம்பிராணி போட்டு விடுங்க, அதுவே மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பாக மாறிவிடும்.
ஓகே மேம், உத்திரம் நட்சத்திரம் தொடர்ந்து அடுத்தபடியான நட்சத்திரத்தையும் நம்ம பார்த்துடலாம்.
கண்டிப்பாக.